வேதபாரகர் பரிசேயர்ன்றவங்க நிறைய பேர் டீச்சிங்ல இருந்தாங்க. ஆனா இயேசு கூட ஒரு 12 பேர் கூடவே இருந்து கத்துக்கிட்டாங்க. இவங்க லைஃப் எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. மோசே கிட்ட கத்துக்கிட்டவனுக்கு பாரம் ஏறுது, இயேசு கிட்ட கத்துக்கிட்டவங்களுக்கு லகுவாகுது. மினிஸ்ட்ரி செஞ்சு அவங்க டயர்ட் ஆகல, எக்ஸைட் ஆகி வராங்க. ஏன்னா நாங்க எதிர்பார்க்காதெல்லாம் நடக்குது, நாங்க சொல்லி பிசாசெல்லாம் ஓடுது, நாங்க சொல்லி வியாதியஸ்தெல்லாம் சுகமாயிட்டாங்க. நீங்க யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க ஊழியத்தை? இயேசு கிட்ட கத்துக்கிட்டீங்க. நான் ஒரு பிரசங்கத்தை கேட்கும்போது என் மனசுல ஒரு அமைதலும் ஒரு ரெஸ்டும் கிடைக்குதா? இல்லை நல்லா வந்த என்னை கிளற விட்டு பயப்படுத்தி என்னை வேதனைப்படுத்தி என்னை குற்ற உணர்வுக்குள்ளாக்கி என் மனசை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதா? நீங்க கேட்குற மெசேஜ் உங்களை ரெஸ்ட்டுக்கு நேரம் நடத்தணும். சரியான சுவிசேஷம், ஒரு நல்ல செய்தி, கர்த்தருடைய வார்த்தை ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற வார்த்தை. லேர்ன் ஃப்ரம் மீங்கிறார். என்கிட்ட கத்துக்கோ, என்கிட்ட கத்துக்கோ, என்னுடைய நுகம் லகுவாயும் என் சுமை மெதுவாயும் இருக்கும், என்கிட்ட வந்து கத்துக்கொள்ளுங்க, அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். சரி, அவங்கள்ட்டெல்லாம் நீங்க கத்துக்கும் போது பாரம் அதிகமாகுது, உங்க மேல சுமையை சுமத்துறாங்க. ஆனா எங்கிட்ட கத்துக்கிட்டீங்கன்னா பாரமெல்லாம் குறையும், உன் ஆத்துமாக்கு ரெஸ்ட் உண்டாகும் அப்படின்னு சொல்றார். நீங்க பர்சனலா பைபிள் படிக்கிறீங்களோ, மெசேஜ் கேட்குறீங்களோ, இல்லை டீச்சிங் கேட்குறீங்களோ, இல்லை வீடியோவில் பிரசங்கங்களை கேட்குறீங்களோ, எதில் வேணா கேளுங்க. நீங்க கேட்குற பிரசங்கம் உங்களை விடுதலையாக்கி உங்களை இளைப்பாறுதலுக்கு நேராக நடத்துச்சுன்னா அது சரியான சுவிசேஷம். நான் கேட்குற செய்தி என்னுடைய மனதில் இருக்கிற பாரத்தெல்லாம் இறக்கி எனக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுத்துருக்குது. நான் இப்போ ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய மனதை அழுத்தி கொண்டிருந்த எல்லா பாரங்களிலிருந்தும் இந்த செய்தி, இந்த நற்செய்தி, கர்த்தருடைய வார்த்தை சுமையை நீக்கி என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவீங்கன்னா அது சரியான சுவிசேஷம். கர்த்தருடைய வார்த்தை வரும்போது it should set you free. அது உங்களை ஃப்ரீ ஆக்கணும். பாருங்க, வசனத்தை நம்ம அடிக்கடி சொல்றோம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன ஆக்கிறோம்? விடுதலை ஆக்கும், விடுதலை ஆக்கும். எங்க விடுதலை ஆக்கும் சத்தியம்? முதல்ல சத்தியம் உங்க மனசை தான் விடுதலை ஆக்கும். உங்க மனதில் இருக்கிற ஏராளமான குழப்பங்கள், பல நேரங்களில் தகுதியற்றவர்களாய் உணர்கிற மனப்பான்மை, நான்லாம் போதிய அளவுக்கு நான் இன்னும் ஜெபம் பண்ணல, போதிய அளவுக்கு நான் பரிசுத்தமா இல்லை, போதிய அளவுக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படியலைன்னு சொல்லி பலவிதமான குற்ற உணர்வுகளும் தாழ்வு மனப்பான்மைகளும் நம்மளுடைய மனசை நிரப்பி பாரப்படுத்தி ஒன்று மேலே ஒன்று ஏறிக்கிட்டே இருக்குது. சில பிரசங்கத்தை கேட்கும் போதெல்லாம் ஐயோ நம்ம இதை தவறிட்டோமே, இதில் தவறிட்டோமே, உள்ள பேர்டன் ஏறிட்டே இருக்கும்போது சொல்றாரு, இல்லை இல்லை எங்கிட்ட வந்துரு, எங்கிட்ட வந்தீங்கன்னா I will teach you, நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். நான் சொல்லி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா உன்னுடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பாருங்க, இயேசு வாழ்ந்த காலங்கள்லேயே வேதபாரகர் பரிசேயர்ன்றவங்க நிறைய பேர் டீச்சிங்ல இருந்தாங்க. ஆனால் இயேசு கூட ஒரு 12 பேர் கூடவே இருந்து கற்றுக்கிட்டாங்க. இவங்க லைஃப் எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த 12 பேர் இவர்கள் செய்த ஊழியமும் மற்ற வேதபாரகர் பரிசேயர் செய்த ஊழியத்துக்கும் பயங்கர வித்தியாசம் இருந்துச்சு. காரணம் என்னன்னா, அவங்கெல்லாம் மோசேட்ட கற்றுக்கிட்டவங்க, இவங்கெல்லாம் இயேசுகிட்ட கற்றுக்கிட்டவங்க. மோசேகிட்ட கற்றுக்கிட்டவனுக்கு பாரம் ஏறுது, இயேசுகிட்ட கற்றுக்கிட்டவங்களுக்கு லகுவாகுது. ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறாங்க. மினிஸ்ட்ரி ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அதாவது எந்த அளவுக்கு மினிஸ்ட்ரி ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா, நம்மெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்சு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்க ஊழியத்துல கிரியைகள் நடக்கு. இயேசு கூட வச்சு சொல்லி கொடுத்துட்டு ஒரு நாள் ரெண்டு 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 பேராக கிளம்பி போங்க, நீங்கள் போய் ஊழியம் செய்யுங்க. நீங்கள் போய் என்ன தெரியுமா ஊழியம் செய்யணும்? பிசாசுகளை துரத்தணும், வியாதியஸ்தர்களை சுகமாக்கணும், தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்குதுன்னு சொல்லணும்னு சொல்லி அனுப்புனா எல்லாம் போயிட்டு திரும்பி வரப்ப டயர்டாக வரல, சந்தோஷமா வராங்க. மினிஸ்ட்ரி செஞ்சு அவங்க டயர்டாகல, எக்ஸைட் ஆகி வராங்க. ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்காதெல்லாம் நடக்குது, நாங்கள் சொல்லி பிசாசெல்லாம் ஓடுது, நாங்கள் சொல்லி வியாதியஸ்தெல்லாம் சுகமாயிட்டாங்க. என்ன ஒரு மினிஸ்ட்ரி அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க ஊழியத்தை? இயேசுகிட்ட கற்றுக்கிட்டீங்க. இயேசுகிட்ட கற்றுக்கிட்டா உன்னோட ஊழியம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, உன்னுடைய தகுதிக்கு மிஞ்சினது நீ எதிர்பார்த்ததுக்கு மேலெல்லாம் சுலபமாக நடக்குது. இங்கிருந்து இயேசுவின் நாமத்தில் போனால் பிசாசு போகுது, வியாதியஸ்தர்களுக்கு கட்டளை கொடுத்தா சுகமாகுது, ரொம்ப ஈஸியாயிருச்சு. ஆனால் இன்னொரு கூட்டம் பயங்கர ஸ்ட்ரகிள் பண்ணி உபவாசம் பண்ணி ஓய்வு நாளை ஆசரித்து பல நிபந்தனைகளை செஞ்சு அவங்களால செய்ய முடியாததை இயேசு கூட இருந்தவர்கள் செய்து முடிக்கிறார்கள். காரணம் என்னன்னா, இயேசு சொல்றாரு, என்கிட்ட வந்துரு, நான் சொல்லி கொடுக்குறேன். நான் சொல்லி கொடுத்தேன்னா உனக்கு அது மெதுவாயும் லகுவாயும் உன் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறதாயும் இருக்கும்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம யார்கிட்ட இருந்து கத்துக்கிறோம்? நம்மளுடைய லேர்னிங்லாம் யார்கிட்ட இருந்து? ஜீசஸ்ல இருந்து கத்துக்கிறோமா, இல்ல பிரமாணங்களிலிருந்து கத்துக்கிறோமா? மோசேயின் ஆசனங்கள்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க பாரத்தை ஏத்துவாங்க, ஆனா இயேசு கிட்ட வந்து அவர் உங்களை லகுவாக்கி விடுவார். ஆண்டவர் வார்த்தையினாலேயே நமக்கு ஊழியம் செய்து நம்முடைய ஆத்துமாக்களுக்கு தேவன் ஊழியம் செய்கிறார். ஆமென்.